யாத்ரீகன் கதையும் நந்திகேஸ்வர லிங்க மகிமையும். சிவநேசர்களே, பூர்வத்தில் தர்மராஜன் நாரத முனிவரிடம் கேட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நர்மதை நதி தீரத்தில் கர்ணகி என்ற பட்டினத்தில் உதத்திய வம்சத்தில் உதித்த பிராமணன் ஒருவன் காசி யாத்திரை செய்ய விரும்பி தன் இரு குமாரர்களிடம் தன் மனைவியை ஒப்படைத்துவிட்டு காசிக்கு யாத்திரை சென்று அங்கு தங்கியிருந்து ஒரு நாள் இறந்து விட்டான். இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் புத்திரர்கள் தங்கள் தந்தைக்கு செய்ய வேண்டிய அந்தியேஷ்டி முதலிய கர்மங்களை செய்தார்கள். இறந்தவனின் மனைவி தன் மக்கள் மீது கொண்டிருந்த விருப்பத்தால் அவர்களை காத்து மணவினை முடித்து முன்னோர் வைத்திருந்த பொருள்களை இருவருக்கும்